கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உபாகமம் 31ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று மோசே தன்னுடைய வாழ்நாளின் கடைசி நேரத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கூறுகிறார். பின்பு தனிப்பட்ட மனிதனாகிய யோசுவாவை அழைத்தும் இதே வார்த்தையை கூறி, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று அவரை தைரியப்படுத்துகிறார். கர்த்தர் மறுபடியுமாக யோசுவாவிடம் இதே வார்த்தையை சொல்லி அவனை தைரியப்படுத்துகிறார். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை, நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன் என்று தம்முடைய வார்த்தையை உறுதிப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். அந்த தேவன் இந்த நாளிலே உங்களோடு கூட இருக்கிறார். உங்களோடு கூட நடக்கிறவரா, உங்களுக்கு முன்பாக போகிறவராய், உங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். அந்த தேவன் உங்களை விட்டு விலகாத தேவன், உங்களை கைவிடாதபடி உங்களை முற்றுமுடிய பாதுகாக்க அவர் போதுமானவர். எகிப்திலிருந்து தம்முடைய ஜனங்களை மீட்டு கொண்டு வந்த பொழுது மேகஸ்தம்பமாய் அவர்களுக்கு முன் சென்றார். பார்வோனின் சேனை பின்தொடர்ந்து வருகிறது என்பதை அறிந்த தேவன் தம்முடைய ஜனங்களை பாதுகாக்கும்படியாக அவர்களுக்கு பின்பதாக நின்று பாதுகாத்தார். நம்மை விட்டு கொடுக்காத தேவன், சத்ருவின் கையிலே நம்மை ஒப்பு கொடாத தேவன் இந்த நாளிலே உங்களோடு கூட இருக்கிறார். அவர் சொல்லும் பொழுது, யாக்கோபிடம் வாக்கு கொடுக்கும் பொழுது, நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லுகிறார். ஆகவே நாம் போகிற, நாம் செய்கிற இடங்களிலெல்லாம், நாம் போகிற இடங்களெல்லாம் தேவன் உங்களோடு கூட இருந்து அவர் உங்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தை கூட தவறி போகாதபடி தான் சொன்னதை செய்யும் அளவும் உங்களை கைவிடாமல் உங்களை விட்டு விலகாமல் அவர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். கர்த்தருடைய வசனம் உங்களிலே நிறைவேறும் வரைக்கும் அது அவனை புடமிட்டது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். உங்களுக்கு வருகிற பாடுகளிலே, சோதனைகளிலே, சோதனைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது என்று புலம்புவதை நிறுத்திவிட்டு கர்த்தருடைய வசனம் என்னிலே நிறைவேறுவதற்கு அது என்னை புடமிடுகிறதா இருக்கிறது என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். கர்த்தர் உங்களை அப்படிப்பட்ட படுகொலியின் அனுபவத்திலிருந்து தூக்கி நிறுத்த அவர் போதுமானவர். ஏனென்றால் அவர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். உங்களை கைவிடாத தேவன், திராணிக்கு மேலாய் சோதிக்காத தேவன், உங்கள் பட்சத்திலே நின்று நீங்கள் அறிக்கையிடுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கவனித்தறிகிறவராகவே இருக்கிறார். நீங்கள் அவரை தேடும் பொழுது அவர் உங்களுக்கு தென்படுவார். ஆகவே நீங்கள் அவரை விட்டுவிட்டால் அவர் உங்களை என்றைக்கும் கைவிடுவார் என்று 1 நாளாகமம் 28:9 வாசிக்கிறோம். ஆகவே சமீபமாய் இருக்கிற தேவனை நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேடி உங்களோடு கூட இருக்கிற தேவனை நீங்கள் இன்னும் தொடர்ந்து பற்றி கொள்ளுவீர்களாகில் தேவன் உங்களை விட்டு கொடாதபடி, சத்ருவின் கையிலே ஒப்பு கொடாதபடி உங்களை பாதுகாத்து நடத்துவார். நீங்கள் தேவனோடு கூட இருக்கும் பொழுது அவர் உங்களை கைவிடுகிறதில்லை. தம்மை தேடுகிற பரிசுத்தவான்களை அவர் கைவிடாத தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். அப்பொழுது அவர் உங்களை விட்டு விலகாமலும் உங்களை கைவிடாமலும் இருப்பாராம். இல்லாதவைகளை நினைத்தும் அடைக்கப்பட்ட கதவுகளை நினைத்தும் புலம்பாதீர்கள். இருக்கிற தேவன் கொடுத்தவைகளுக்கு நீங்கள் ஸ்தோத்திரம் செலுத்தி சிறிதாய் கொடுத்தவைகளை பெரிதாய் எண்ணி பாருங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். அப்பொழுது அவர் உங்களை எல்லா சத்துருவின் கைகளிலும் இருந்து மீட்டு உங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே தான் சொல்லுகிறார், எப்ராயிமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன் என்று கேட்கிறார். ஏனென்றால் எப்ராயிம் பிரியமானவன், அவனை கரம் கைப்பிடித்து நடக்க பழக்கினவர். ஆகவே தான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார், என் ஜனமாகிய இஸ்ரவேலை நான் கைவிடாதிருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆகவே ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமான இருதயம் உங்களில் இராதபடி நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்று எபிரேயர் 3:12 எச்சரிக்கிறார். ஆகவே நீங்கள் தேவனை விட்டு விலகாதபடி அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை என்ற உம்முடைய வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்மை தேடுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே நீர் பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் கர்த்தர் நீர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். அதற்கு விரோதமாய் இருக்கிற எல்லா அவிசுவாசத்தின் பொல்லாத இருதயத்தை கர்த்தர் எடுத்து போடுவீராக. விசுவாசத்தோடு நீர் கூட இருக்கிறீர் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டவர்களாய் ஆண்டவரே உம்மை நேசிக்க, உம்மை தேட, உம்மை பின்பற்ற கர்த்தர் அனுக்கிரகம் செய்வீராக. உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் கூட இருந்து, விலகாமல் கூட இருந்து, கைவிடாமல் கூட இருந்து நடத்துவீராக. தாங்கி வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.